Hi Motu family, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே இன் my life பார்க்க போகிறோம். அண்ட் then ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் வந்து வெண்டைக்காய் கடையல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு பொன்னிறமாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து வதக்கினா மட்டும் போதும், ரொம்ப குக் ஆகணும்லாம் கிடையாது. ஸோ இது கூடயே வந்து நம்ம வந்து இந்த வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப கொழு கொழுப்பாக இருக்கும்ல, ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து ஸோ நீங்கள் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி கூட எடுத்துகிட்டு செகண்ட் டைம் இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணி தான் குக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் முன்னாடியே வந்து ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா லேசாக வதக்கினா மட்டும் போதும். ஸோ இந்த வாட்டரில் குக் ஆகும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல் இந்த மாதிரியில் செய்யும் போது டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நம்ம மிக்சியில் வந்து இதை அரைக்கும் போது ரொம்ப வந்து கொழு கொழுப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரைக்கவே கூடாது. ஒன்று மத்தியமாக வந்து சும்மா கொர கொர தன்மையில் வந்து அரைச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து நம்ம தொக்கு தொக்காக இருக்கணும். ஸோ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி லைட்டாக ஆகிடுச்சு. பட் டேஸ்ட்டு வந்து ஓகே, செம்மையாக தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நம்ம இது வந்து எதுவுமே கொதிக்க விட தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக களிக்கு வந்து அல்டிமேட்டான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் மாமியார் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா களிக்கு வந்து இதுதான் மெயினாக இருக்கும். அண்ட் then இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை கடையலும் செஞ்சுருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஜவ்வரிசி வத்தல் தான் வந்து வீட்டில் ஊற்றிருந்தேன். இந்த வீடியோ வந்து கம்மிங் மண்டே வந்து கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்துடும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாங்கலான்னு தான் ஷாப்புக்கு போயிருந்தோம். வீட்டில் வந்து ஒரு வெஜிடபிள்ஸும் கிடையாது. அதுவும் இல்லாமல் நான் வந்து வெளியே போயிட்டு கிட்டத்தட்ட நிறைய மந்த்து ஆயிடுச்சு. சரின்னு வாக்கிங் போகலான்னு நானும் வந்து எங்கள் மாமா கூட வந்து வாக்கிங் வந்திருந்தேன். ஸோ அந்த வெளிக்காற்று பட்டால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் வந்து வச்சுருந்தாங்க ஷாப்பில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. சரின்னு நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ வர வழியில் வந்து அப்படியே பழம், வீட்டுக்கு தேவையான பழமும் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு ஸோ கோவிலுக்கும் வந்து போயிட்டு வந்தாச்சு. வெளியே போகணுன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டே வந்துட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னு இட்லி ஊற்றி வச்சோம். ஆனால் அந்த இட்லியோட நிலமை வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் வந்து மாறிடுச்சு. எதனால் பார்த்திங்கன்னா சோடா மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணதுனால. டைம் வந்து இப்போவே வந்து எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் அந்த ஒரு மாவு தான் இருந்துச்சு, சேமியாவும் இருக்கும், ஆனால் எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க உடனே போயிட்டு. ஆக்சுவலாக நம்ம ஹோட்டலில் என்றைக்கு சாப்பிட்ணும், நம்மளுக்கு கிரேவிங்ஸாக இருக்கும் போது நம்ம வந்து அதெல்லாம் எதிர்பார்த்தா கூட கிடைக்காது. ஆனால் நம்ம வந்து வீட்டில் சாப்பிடும் போது இந்த மாதிரி எதனா ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா ஸோ இந்த மாதிரி வந்து கிடைக்கும் போது இது ஜாலியாக அனுபவிக்க வேண்டியது தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து மதுரை கறி தோசை சாப்பிட்டேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து கறி தோசை சாப்பிட்டதே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் பிடிச்சா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.